Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் எல்லா வகையான சாதத்துக்கும் பொருத்தமான ஒரு சைடிஷ் தான் செய்ய போகிறோம். இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சைடிஷ்ஷை நீங்கள் செஞ்சுருக்கவே மாட்டீங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி இந்த புதுவிதமான சைடிஷ்ஷை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. 300 கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கை தோல் சீவாமல் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை நறுக்கிக்கலாம். உருளைக்கிழங்கு தோலோடு சாப்பிடும்போது தான் இதனோட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். ரொம்ப லேசாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் இந்த மாதிரி சைஸில் நறுக்கிக்கோங்க. இப்போ இதை ஒரு 2 தரம் தண்ணியில் அலசிடலாம். தண்ணியில் அலசிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து உருளைக்கிழங்குல மசாலா பிடிக்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சு விடணும். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 2 டேபிள் ஸ்பூன் சோள மாவு, அதாவது கார்ன்ஃப்ளோர். மறுபடியும் இதை நல்லா கலந்து விட்டுடலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தெளித்து கலந்துக்கலாம். இதில் நான் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்க்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். பேனில் 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 இன்ச்சு நீளத்துக்கு பட்டையை சின்ன சின்ன துண்டுகளாக உடச்சி வச்சுருக்கேன். 2 கிராம்பு, 2 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் கசகசா, இது ஆப்ஷனல் தான். 1/2 கப் அளவுக்கு துருவின தேங்காய். ஒரு நிமிஷம் இதை அளவான தீயிலேயே ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள். பேன் சூட்லேயே ஒரு 30 செகண்ட் இதை நல்லா பிரட்டி விட்டுறலாம். கருகாத அளவுக்கு வறுத்து எடுத்துட்டோம். இதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். நான் ஏற்கனவே எண்ணெய் காய வச்சுருக்கேன். இதில் உருளைக்கிழங்கை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு நல்லா கிறிஸ்பியாக வேகிறதுக்கு ஒரு 3 நிமிஷம் பிடிக்கும். இடையில ஒரு தடவை கலந்து விடுங்க. எண்ணெயில் நுரை அடங்கி வர்ற இந்த ஸ்டேஜில் இந்த உருளைக்கிழங்கை நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம்.
இதே மாதிரி நான் மீதி இருக்கிறதையும் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு, 3 கொத்து கருவேப்பிலை, 100 கிராம் அளவுக்கு ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கினது. வெங்காயத்தை லேசாக செவக்கிற அளவுக்கு வதக்கிடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினது போதும். 100 கிராம் அளவுக்கு ஒரு பெரிய தக்காளியை ரொம்ப சன்னமாக நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் உப்பையும் சேர்த்து தக்காளியை நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருந்த தேங்காயை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை ஊற்றிக்கலாம். கூடவே மிக்சி ஜார் அலசி ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 30 செகண்ட் இதை நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு நிமிஷம் இது கொதிக்கட்டும், இடையில கலந்து விடுங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதித்து வந்துடுச்சு. இதை ஒரு தரம் கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கை போட்டுக்கலாம். உருளைக்கிழங்குல மசாலா பிடிக்கிற மாதிரி நல்லா கலந்து விடணும். அளவான தீயிலேயே ஒரு நிமிஷம் இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு சரி பார்த்து போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக உப்பு சேர்க்கிறேன், நீங்கள் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கடைசியாக இதில் பொடியாக நறுக்கின மல்லி இலையும் சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு கல்யாண விருந்தில் நான் இந்த உருளைக்கிழங்கு கட்லெட்டை சாப்பிட்டேன். ரொம்பவே அருமையாக இருந்ததால் அதே மாதிரி அதே டேஸ்ட்டோடு உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.